மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி இசை மதிவாணன்.
முதல்ல எல்லாருமே வந்து 4 நாளாக அந்த வழக்கை வந்து எல்லாம் திருட்டு வழக்கு திருட்டு வழக்குன்னு பேசிகிட்டே இருக்காங்க. முதல்ல அது மிகப்பெரிய தப்பு. இந்த வழக்கு திருட்டு வழக்கு கிடையாது. இது திருட்டு வழக்கு முத கிடையாது. திருட்டு வழக்குன்னா என்னன்னு தெரியும், காவல்துறைக்கு தெரியும். சும்மா இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் சிவிலியன்ட்ட ஏதாவது சொல்லிட்டு விட்டா அப்படியே நம்புறது கேனக்கர்கள்லாம் இங்கே எவனும் இல்லை. திருட்டு வழக்குனா என்ன? தெஃப்ட் கேஸ் எதை சொல்லுவீங்க? உங்க வீட்டுக்குள்ள இருக்க நகையை நீங்க தூங்குகிற போதோ இல்ல நீங்க இல்லாத போதோ எடுத்துட்டு போயிட்டானா அது திருட்டு வழக்கு. ஒரு சாலையில நகை அணிஞ்சிட்டு போறாங்க 2 பெண்கள், வண்டியில வந்தவன் அப்படியே கழுத்தோட அறுத்துட்டு போயிட்டான், இல்ல அறுக்க முயற்சி பண்ணும்போது கழுத்து அறுத்து கீழே எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னா அது திருட்டு வழக்கு. இது காணாம போயிருக்குன்னு அவங்க சந்தேகப்படுறாங்க. யாரு? நகை வச்சிருந்ததா சொல்ற, நகை வச்சிருந்ததா சொல்ற, அது இருந்துச்சா இல்லையான்னு அவங்கள அடி அடிச்சாதான் தெரியும். யார? அந்த நிகிதாவை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சாதான் அதுக்கப்புறம் தான் நகை இருந்துச்சா இல்லையா அப்புறம்லாம் தெரியும். அப்புறம் நகை இருந்ததுன்னு தெரிஞ்சாதான் அதுக்கப்புறமே திருட்டு வழக்கு வராது. எது? நிகிதா மதுரை திருமங்கலத்திலிருந்து வண்டி எடுத்துட்டு வந்து எங்க மடப்புரம் காளியம்மன் கோயில்ல அஜித் குமார் செக்யூரிட்டி அனுப்பியான். அவன்கிட்ட வண்டியை கொடுத்தோம்னா அவன் நகையை திருடிட்டு போயிடுவான். நேர்த்தி கடன் பட்டா வந்துச்சு. அஜித் குமாருக்கு திருட்டு பட்டம் கிடையாது. அப்படி இல்ல, அது தெரியாம நடந்திருந்து அவங்களே சொல்ல வர்றாங்க. அப்படின்னா முதல்ல திருட்டு வழக்குன்னு சொன்னதே தப்பு. திருட்டு வழக்கே இல்லாத ஒன்றுக்கு முதல்ல விசாரணை பண்ணதே தப்பு. செருப்பை கொண்டே அடிக்கணும். நீ அதுல அவனை என்னெல்லாம் அடிச்சிருக்க பாத்தியா? நினைச்சு பாருங்க. காவல்துறை நீங்க நிறைய அந்த அவங்க வீட்டு பொம்பளைங்க எல்லாம் வந்து பேசுறாங்க, ஐயோ எங்க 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 ஆளு என்ன பண்ணுவாங்க, எங்க வீட்டுக்காரங்க என்ன பண்ணுவாங்க, போலீஸ் என்ன பண்ணுவோம், எங்க குடும்பம் பாதிக்கப்பட்டுருச்சு, ஒரு குடும்பத்துக்கு நீதி கேட்கறீங்களே, 6 குடும்பம் அப்படி தெருவில் இருக்குது, மேலதிகாரி சொல்லிதானே அடிச்சாங்க. ஆமா, மேலதிகாரி சொல்லிதான் அடிச்சாங்க. அப்ப உங்க புருஷனை மேலதிகாரி பேரை சொல்ல சொல்லுங்க, விட்டுருவோம். சொல்ல சொல்லுங்க, நீதிமன்றத்தில் நிப்பாட்டுவாங்கல்ல, யோகியம் தானே, ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கும் பிறந்தவன் தானே, சோறு சோத்துல சோறு தானே திங்க, சோத்துல உப்பு போட்டு தானே திங்க, அந்த 5 பேரும் நீதிமன்றத்தில் நிப்பாட்டும் போது சொல்ல சொல்றா மேலதிகாரம், புருஷன் முன்னாடி பேசுறா, முன்னாடி எல்லாம் போய் பேசு, போய் திருப்போன காவல் நிலையத்துல வந்து உட்காந்தல, போய் நீதிமன்றத்துல போய் ஜெயில போய் பாரு. ஏ சொல்லிறியா, தேவையெல்லாம் மாட்டிக்காதே, எனக்கு புள்ள இருக்கியா சொல்லு, மொண்டாட்டி இருக்கியா சொல்லு, 1 இருக்கா 2 இருக்கா சொல்லு சொல்லு. தனிப்படைக்கு முதல்ல அந்த அதிகாரத்தை கொடுத்த எல்லாரும் இந்த டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. ஆமா, எனக்கு கொஞ்சம் எரிச்சலா இருக்கு. எங்க ஊர்ல ஆய்வாளரை வேலை பார்த்தார், தங்கமான மனுஷன். இல்ல உண்மையிலேயே தங்கமான மனுஷன். எனக்கே சங்கடமா இருக்கு, ஆனா அப்படி வேலை பார்த்த மனுஷன் இங்க இப்படி ஆயிட்டாரா, எப்படி இருந்தா இப்படி ஆயிட்டா அப்படிங்கிற மாதிரி. அங்க ஒரு மாதிரி முகம் வச்சார், இங்க என்னடா ஒரு மாதிரி முகம் சொல்றாங்க, என்னடா அப்படி இப்படி ஆயிட்டாருன்னா தான் உண்மையில ரொம்ப கஷ்டமா இருக்குது. நீங்க யோசித்து பாருங்க, இந்த எஸ்பிக்கு எதுவுமே தெரியாதுங்க. ஒரு பத்திரிகையாளர் உட்காந்துட்டு பேசுறாரு யூடியூப்ல, எஸ்பிக்கு தெரியாதுங்க, இந்த டிஎஸ்பி தான் வந்து அவரா ஒரு அணியை உருவாக்கி அவரை அடிச்சு துவைச்சு அவங்கள கொலை பண்ணிட்டாரு. எஸ்பிக்கு யார் யார் சொன்னா அப்படின்னா உளவுத்துறையில இருந்து சென்னையில இருந்து போன் பண்ணியோ எஸ்பி அவங்க உனக்கு கீழே இருக்க திருப்பவனத்துல ஒருத்தனை கொன்னுட்டாங்க தெரியுமா, அப்படியா கொன்னுட்டாங்களா அப்படின்னு அவர் நேரம் வந்துட்டாராம்.
நான் கேட்கிறேன், எல்லா காவல் நிலையத்திலையும் எஸ்பி ஆட்டையா எஸ்பி ஆட்டையான்னு ஒருத்தர் இருக்கீங்களே, என்ன வச்சுக்கிட்டு இருந்தீங்க வாயில? திருப்புவனம் காவல் நிலையத்துல ஒரு எஸ்பி ஆட்டையா இருக்கீங்களா? தலை ஒண்ணுக்கு இருந்தா கூட மஞ்சளா வந்தா கூட சொல்லி கொடுத்துருவாங்க. சொல்ல சொல்லி கொடுத்துருவாங்க. அது ரிப்போர்ட் ஒரு மணி நேரம் கழிச்சு அவனுக்கு மஞ்ச காமலையா, அதனால மஞ்சமா இருந்துச்சு, அதை முடிச்சிருவாங்க. அப்படிதான் முடிக்கணும். ஒரு எஸ்பிக்கு தெரியாம மாவட்டத்துல ஒரு காவல் நிலையத்துல ஒரு இம்மி ஒருத்த நகல முடியாது. எஸ்பி ஏட்டையா இந்த திருப்புவனம் காவல் நிலையத்துல ஆய்வாளர் ரமேஷ் தான் நினைக்கிறேன், அவர் பேரு சரியான நினைவில்லை, அவருக்கு சமமானவர். இங்க போலீஸ் இன்ஸ்பெக்டரே ஏதாவது ஏமாத்தினான்னு ஒத்துக்குங்க, எஸ்பி ஏட்டையா பார்த்து பயப்படுவாரு, இவன் போட்டு கொடுத்துருவானே. இப்ப எஸ்பி ஏட்டையா உள்ள வந்துட்டான்னு வச்சுங்களேன், வந்துட்டான் இருக்குங்க, ஏதாவது பேச விட மாட்டான், போய் அவனை போய் ஏதாவது போக சொல்லுங்கப்பா. ஏன் ஒரு எஸ்பி மாவட்டத்தோட காவல் கண்காணிப்பாளர் எல்லா காவல் நிலையத்திலும் ஆள் வச்சிருக்காங்க, ஆள் கொடுத்திருக்காங்க, இந்த சட்டம் கொடுத்திருக்கு. எப்படி எஸ்பிக்கு தெரியாம 2 நாள் அவரை அந்த பையனை கொண்டு போய் அவங்க அடிக்க போச்சு? எஸ்பிக்கு என்ன தானே? சரி, டிஎஸ்பியோட ஆளை வச்சு அடிச்சாரு, டிஎஸ்பி அணி தான் போய் அடிச்சுச்சு, டிஎஸ்பி சஸ்பெண்ட் நடவடிக்கை, எஸ்பி காத்திருப்போர் பட்டியல். உங்களுக்கு நினைவு இருக்கா? இந்த காத்திருப்போர் பட்டியல் எங்க போய் நிக்க நினைக்கீங்க? 10 நாள் கழிச்சு பக்கத்து மாவட்டத்துல போய் விழுந்துரும். இப்ப உங்க மாவட்டத்துக்கு எஸ்பி யாரு? ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு கூடுதல் பொறுப்பு தானே வந்திருக்காரு. நேத்து ராமநாதத்துல என்ன நடந்துச்சு தெரியுமா? ஒரு மாற்றுத்திறனாளி பெட்டி கடை வச்சிருக்காரு, அவன் கையை ஒடிச்சு விட்டான். யாரு? இந்த தனிப்பிரிவு காவலர், சிஐடி மாதிரி இருப்பாங்கல்ல, இந்த எஸ்பி ஆட்டையா, அவங்க மாதிரி ஒருத்தர் ஒடிச்சிட்டான். இப்ப இந்த புதிய எஸ்பி ராமநாதபுரம் மாவட்டத்தை பாப்பாரா, சிவகங்கை மாவட்டத்தை பாப்பாரா, எந்த மாவட்டத்தை? இதுல கூடுதல் பொறுப்பு எப்படி நீங்க நினைச்சு பாருங்க. யார் மீது உண்மையில இங்க இருக்க ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்கணும், எடுக்கணும். திருப்புவனம் காவல் நிலைய ஆய்வாளருக்கு தெரியாம அவன் டிஎஸ்பியோட ஆட்கள் கையில மாட்டினது எப்படி? எப்படி மாட்டினாரு? அந்த டீமுக்கு எப்படி கைமாறினாரு அஜித்? அந்த பொண்ணு வந்து அந்த பொம்பளை வந்து புகார் கொடுத்தாங்கன்னா பதிவு எஃப்ஐஆர் முத பதிவு செஞ்சிருக்கணும். பதிவு செய்யாமலே ஒருத்தனை கூட்டு வந்து நீ தனிப்பிரிவு காவலர்கிட்ட எப்படி ஒப்படைச்சீங்க? இந்த காவலர், இந்த ஆய்வாளர் வந்து நீதிமன்றத்துல சொல்லுவாரா, ஐயோ உண்மையில எனக்கே தெரியாதுங்க, போன் மட்டும் சொன்னா தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு அப்படின்னு ஒத்துக்குவாரா? ஒத்துக்குவாரா? யோசிச்சு பாருங்க. சரி, இந்த டிஎஸ்பி செஞ்சாரா? இந்த எஸ்பிக்கு தெரியாம நடந்திருக்கு, ஏன் எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ண முடியல? எல்லாருமே என்ன நினைக்கிறோம், இப்ப நடந்துருச்சுன்னா பேசுறோம். நாமளும் 2020-21 பெனிக்ஸ் வழக்கு, அவங்க அப்பா ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்கு அப்படிதான் பேசணும். இன்னைக்கு இங்க இருந்து பேசுறோம். இதுக்கு முன்னாடி இடையில மட்டும் 45 வழக்குன்னு எங்க அண்ணன் சொல்லிட்டு போயிருக்காரு. தெரிஞ்சு தெரியாம 30 வழக்குன்னு வேற சொல்லிட்டு போயிட்டாங்க. பெருசாயிருச்சுன்னா எல்லாரும் வந்து நின்றுவோம். தெரியாம போன வழக்கு யாருக்குமே தெரியறதில்ல. அப்ப தெரிஞ்ச வழக்குக்கு மட்டும் நீதிமன்றம் துடிக்குது. ஐயோ ஜட்ஜி எப்படி கேள்வி கேட்டார் தெரியுமா, நம்ம எல்லாம் கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டுட்டாரு அப்படின்னு என்ன சொல்றாங்க, நீங்க எல்லாம் மூடிட்டு போய் படுங்கிறாங்க. ஜட்ஜி கேட்டுட்டாரு, நீங்க போய் படுங்க அப்படின்னு சொல்ற, அதான அர்த்தம். மிச்சம் 30 வழக்குக்கு ஜட்ஜி எங்க போனாரு, நீதிமன்றம் எங்க போனது, இந்த மனித உரிமை எங்க போனது? அதெல்லாம் பெருசாகல. ஏங்க அப்படின்னு பெருசானா எல்லாரும் வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. எது இங்க நியூஸ் பெருசா ஆகணும், ஆனா தான் திரும்பி பார்ப்பாங்க. அந்த டெத்து கூட, கஸ்டோடியல் டெத்து கூட பிரபலமானா தான் எட்டி பார்க்கறதுக்கு ஆள் இருக்குது, இல்லைன்னா ஆள் இல்ல. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த எஸ்பி மேல நடவடிக்கை எடுக்க முடியுமா? தீர்வு வேணும்ல. இப்ப ஸ்டாலின் வந்து ஜெயராஜ் பெலிக்ஸ் வழக்குல நாங்க இனிமே எங்க ஆட்சியில் இப்படி நடக்காதுனாரு. எங்க அண்ணன் கூட சொல்லிட்டு போனாங்க, மிஸ்ஸா காலத்துல அப்படி அடியே வாங்கல, அது வேற விஷயம். ஏன்னா திருட்டு பையன் சொல்றது என்னைக்கு உண்மையா இருக்கும். ஆனாலும் மிசால தான் என்ன அடிச்சாங்க, நானும் ரவுடி நானும் ரவுடி மாதிரி மிசால தான் என்ன அடிச்சாங்க, மிசால தான் என்ன அடிச்சாங்கன்னு கண்காட்சி வச்சு எல்லாருக்கும் காட்டுற ஸ்டாலின் உண்மையிலே மனுஷனா இருந்திருந்தா இந்த காவல்துறைக்கு என்ன மாதிரியான விதிமுறையை கொடுத்திருப்பாரு? நாம் பட்ட அடி என் மக்கள் மீது ஒரு சைடு விழுந்துடக்கூடாது, அப்படி விழுந்தது அப்படின்னு எச்சரிச்சு அவர் கையில வச்சிருந்துருக்கணும்ல. இன்னைக்கு யாரு காவல்துறை அமைச்சர்? காவல்துறை அமைச்சர் யாரு? ஸ்டாலின் தானே. அதே ஸ்டாலின் தானே. யோசிக்கணும்ல, ஐயோ நம்மளவே நொங்கு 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 எடுத்தாங்களே போலீஸ், இவங்க சாதாரண மக்களை எப்படி நொங்கு எடுப்பாங்க அப்படின்னு யோசிச்சிருக்கணும்ல. இந்த எஸ்பி மேல அதிக நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க, முடியாது. முடியாது. டிஎஸ்பி மேலதான் நடவடிக்கை எடுக்க முடியும். ஏன்னா டிஎஸ்பி நேரடி ஐபிஎஸ் கிடையாது. இன்ஸ்பெக்டர் மேலதான் நடவடிக்கை எடுக்க முடியும், ஏன்னா அவங்க நேரடி ஐபிஎஸ் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய சாதாரண காவல் அதிகாரிகள், சாதாரண ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியும், ஏன்னா நேரடியான ஐபிஎஸ் கிடையாது. எஸ்பி மேல நடவடிக்கை எடுக்க முடியாது, ஏன்னா ஐபிஎஸ் IS நேரடி. எங்க இந்தியா முழுக்க சங்கம் வச்சிருக்கான். அதெல்லாம் படிச்சு படிச்சு சொன்ன முட்டாப்பைய மக்களை, காவல்துறையில வேலை முட்டாப்பைய மக்களை, உங்களுக்கு எல்லாம் சங்கலனா அப்படிதான் நாதியத்து அலைவீங்கன்னு சொல்லி நான் படிச்சு படிச்சு எங்க அண்ணன் சொன்னான். உண்மையிலே சங்கம் இருந்திருந்தா இன்னைக்கு அடிச்ச காவல்துறைக்கு வக்காலத்து வாங்க அந்த காவல்துறையும் வராது. சங்கம் இருந்திருந்தா இவன் அடிக்க சொல்லும் போது ஏன்டா அடிக்கணும் நாய அப்படின்னு அவன் சங்கம் கேட்டிருக்கோம். இப்ப சொல்றாங்க, மேலதிகாரி சொல்றாரு அடிச்சிட்டோம், மேலதிகாரி சொல்றாரு அடிச்சிட்டோம். கேளு கேள்வி கேளு, எதுக்கு அடிக்கணும் கேளு. இதுல வேற நம்ம அந்த தனிப்படை காவலர்களா கொஞ்சம் கொம்பு எப்படி தெரியல, டிஎஸ்பி பேர் வாங்கணும், எஸ்பி பேர். சார் நான் தான் அப்படி முதிச்சேன் பாருங்க, உண்மையை கக்கிட்டான். இவங்க பேரு இப்ப வந்துருச்சுல, எல்லாரும் பேரும் 5 பேரும் பேரும் பப்பள பேன் வந்துருச்சுல. பேர் தானே கேட்டு, பேரு பெத்த பேரு வந்துருச்சியா, பேர் தானே கேட்டீங்க. இப்ப எல்லா பத்திரிகையிலும் போடுறான்ல, எல்லா நியூஸ்லயும் போடுறான்ல, இப்ப வந்துட்டு அழுது என்ன பிரயோஜனம்? யோசிச்சு பாருங்க. ஏங்க ஒருத்தன் மரணம் நீங்க சிந்திச்சு பாருங்களேன், இதுக்கு என்ன தீர்வு? இது இனிமே நடக்காது அப்படிங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? ஏதாவது ஒண்ணு இப்ப கொடுக்க முடியுமா யாராவது ஒருத்தர்? இந்த நீதிமன்றம், இங்க இருக்கக்கூடிய அரசுகள், யாராவது ஒருத்தர் இந்த கூட்டணி கட்சியில் இருக்கிற திருமாவளவன் தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு. வேணும்னே சொன்னாரா, விளையாட்டா சொன்னாரா, இல்ல தெரியாம சொல்லிட்டாரான்னு தெரியல. யார் வந்தாலும் இப்படித்தான் நடக்கும். எது அவங்க காலத்துல அப்படிதான் நடந்துச்சு, இவங்க காலத்துல அப்படி, யார் இருந்தாலும் தடுக்க முடியாது. அப்ப என்ன செய்ய வரீங்க? அப்ப அதுக்கான முறையான சட்டத்திட்டம் இல்லைன்னு அவர் தெளிவா சொல்றாரு. இதை எப்படி அணுகணும்? இந்த கஸ்டோடியல் டெத் எல்லாம் நடக்காம இருக்கணும், காவல் நிலைய லாக்அப் டெத் மரணங்கள் எல்லாம் நகழாமல் இருக்கணும்னா எப்படி சட்டத்திட்டங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற இங்க பார்வை யாருக்குமே இல்லை. அதுதான் சிக்கல்.
ஏன்னா இங்க காவலர்கள் யாருமே காவலர்கள் கிடையாது, அரசோட குண்டர்கள் தான். அரசு யார் ஆளுங்கட்சியா இருக்குதோ அவங்களோட குண்டர்களாத்தான் வேலை பார்க்க முடியும். நீங்க நல்ல போலீஸ்ட போய் கேளுங்களேன், சார் நாங்க என்ன சார் செய்யறது? சரி நீங்களே வந்தாலும் நீங்க சொன்னா நாங்க கேட்போம். ஏன் நம்ம ரொம்ப பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு நீங்களே ஆட்சிக்கு வாங்களேன், நீங்க சொன்னதை நாங்க கேட்போம். ஏன்னா அவங்களுக்கு வேற வழியே கிடையாது. அதுதான் இங்க சட்டம். இந்த சட்டத்தை மாற்றுவதற்கு ஒரு ஆட்சி புரட்சியை கொண்டு வரணும். அதுதான் நாம் தமிழர் கட்சி இவ்வளவு நாளா 15 வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கோம். நாங்க ஆட்சி மாற்றம்ல அரசியல் மாற்றம், ஒரு புரட்சி கொண்டு வரோம் அப்படின்னு ஏன் சொல்றோம் தெரியுதா? ஒவ்வொரு பிரச்சனை நடந்த உடனே மேடை விட்டு பேசி மேடை விட்டு பேசி இல்லனா இருந்துச்சுன்னா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, முடிஞ்சிருச்சு. அஜித்குமாரை கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியுமா? யோசிச்சு பாருங்க. அவங்க நிறைய பேர் பேச, அவங்களுக்கு 50 லட்சம் போயிருச்சு, 10 லட்சம் போயிருச்சு, தம்பிக்கு வேலை எல்லாம் செஞ்சிருச்சு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவங்க மனசுக்குள்ள, அவங்க தம்பி மனசுக்குள்ள இந்த வேலை நம்ம அண்ணன் உயிர் கொடுத்து வந்த வேலையா அப்படின்னு அந்த சோறு இறங்குமா? அவங்க அந்த கையில நீட்டி வாங்கின காசு அப்படியே செமிச்சிருமா அவங்களுக்கு? யோசிச்சு பாருங்க. அவங்களும் ஒரு தாய், அவங்களும் ஒரு புள்ள தானே. எத்தனை பேரை வந்து அண்ணன் தம்பியை பலி பலி கொடுத்துட்டு அந்த காசுல வாழ்ந்துருவாங்களா? இவன் கொடுக்கிற நிவாரணம் அந்த பிள்ளைய உயிரோட மீட்டு தந்துருமா? அப்ப நிரந்தரமான தீர்வு வேணும். அதை நோக்கி நாம் நகரணும். அதான் முக்கியம். இங்க அரசியல அதுதான் ரொம்ப முக்கியம். சும்மா காட்டி இந்த ஆட்சியை மாத்திரணும், அந்த ஆட்சியை மாத்து, இந்த ரெண்டு ஆட்சி, இவன் திருட்டு திராவிட இந்த ரெண்டு ஆட்சி வந்தாலும் இப்படித்தான் நடக்கும் என்பதால மாற்றமே கிடையாது. அதான் ஸ்டாலின் பேசுறா, சாரிமா அப்படியே முடிஞ்சு, ரொம்ப சிம்பிளா, சாரிமா அதான் நடந்துருச்சு, பையன்ட்ட கொடுத்தா நடக்க வேண்டாது நடந்துருச்சு, எல்லாத்தையும் நாங்க சரி பண்ணிடுறோம். என்ன சரி பண்ணுவீங்க? என்ன சரி பண்ணுவீங்க சொல்லுங்க? என்ன சரி பண்ணி விட முடியும்? நான் தான் சொன்னேன், 24 வழக்குகள் பேசப்படாமல் இருக்கிறது. இன்னைக்கு பேசுற இடத்துல இந்த அஜித்குமார் வழக்கு வந்துருச்சு. அது பேசப்படுற இடத்துல வந்து அஜித்குமார் வழக்குக்கே சாரிமா அப்படின்னா, பேசாம போன 24 வழக்கு ஸ்டாலின் என்ன பதில் சொல்வாரு? என்ன பதில் சொல்லுவாரு? கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம உங்களை அப்பான்னு கூப்பிட சொல்றீங்க. டே தகப்பா, நக்கெல்லாம் எவ்வளவு நக்கலு எப்படி இதுல அப்பா என்ன எல்லாரும் கூப்பிடுதாங்க, விளக்க மாத்த வச்சுட்டே கூப்பிடுறாங்க. வாரியா? திமுக இருக்கிற ஒவ்வொருத்தரும் குறைஞ்சபட்ச மனசாட்சியோட, குறைஞ்சபட்ச மனசாட்சியோட எங்க அக்கா சொன்னாங்கல்ல, இது எனக்கு செய்தி. எது? அஜித்குமார் வீட்டுல நான் பிறக்கல, எனக்கு செய்தி. அவன் வீட்டுல இருக்கணும் தான் வலி. என்னைக்கு இதை நாமெல்லாம் வலியாக உணர்றோமோ, இன்னொரு அஜித்குமார் இந்த இடத்துல கொண்டு வந்து நிக்காம அப்பதான் நிப்பாட்ட முடியும். அப்பதானே முடியும். அந்த இடத்தை நோக்கி நகர வேண்டும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியோட இலக்கு. அதுதான் சொல்ல வரேன். இன்னும் ஒரு வாரம், நான் விளையாட்டுக்கு சொல்றேன், இன்னும் ஒரு வாரம் நீதிமன்றம் அப்படியே கொந்தளிச்சிருச்சு. அண்ணன் சொன்ன மாதிரி 8ஆம் தேதி இன்னும் கொந்தளிச்சிரும், நம்ம அமைதி ஆயிரும். அதுக்கப்புறம் திருப்புவனமும் தெரியாது, அஜித் குமாரும் தெரியாது, அவன் தம்பியும் தெரியாது, அவங்க அம்மாவும் தெரியாது. புதுசா ஒரு விஜய் வந்துருவாரு அடுத்து, அப்புறம் சூர்யா வந்துருவாரு. நான் அடுத்து சாக போறவங்க பேரை சொல்றேன், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. லாக்அப் டெத்துல பேர் வந்துடும், அப்புறம் அவங்களை தூக்கிட்டு நம்ம அலைய வேண்டியதா போயிடும். ஏன் இது காலம் காலமாக நடப்பதுதான்.
என்ன அவங்க ரெண்டு பேருக்கு என்ன, சாத்தான்குளத்துக்கு ரெண்டு பேருக்கு என்னாச்சு? அந்த காவல்துறை இன்னும் உள்ள கிடக்காங்க, அவ்வளவுதானே. 4 வருஷமா வழக்கு இழுத்துட்டு தானே இருக்காங்க. ஏன் அந்த வழக்குக்காக போராடின இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஸ்டாலினோ அவன் குடும்பமோ 4 வருஷம் ஆட்சி முடிய போதே, 4 வருஷம் ஆட்சி தீர்வு கொடுத்திருக்க வேண்டியதானே? தீர்வு கொடுத்திருக்க வேண்டியதானே? ஏன் கொடுக்க முடியல? ஏன் கொடுக்க முடியல? இதே 21 பேரை சுட்டு கொன்னாங்களே தூத்துக்குடியில ஸ்டெர்லைட்டுக்கு, தீர்வு கொடுத்திருக்க வேண்டியதானே ஸ்டாலின்? ஏன் தீர்வு கொடுக்கல? இந்த ஒரு வருஷத்துல அவர் கொடுத்துருவாரா? இல்ல இதுக்கு அடுத்து வந்து நாங்க தான் ஆட்சிக்கு வந்துரும் சொல்றாங்களே, அவங்க யாராவது வந்து கொடுத்துருவாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இங்க சட்டங்கள் மாற்றி அமைக்கப்படணும். காவல்துறைக்குன்னு ஒரு சட்டம் புதுசா இயற்றணும். முத காவல்துறைனா என்ன, அதோட வேலை என்ன, முத நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. இந்த இருக்க காவல்துறைக்கு இங்க பாக்க இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி இருக்குல்ல, இந்த இருக்க கேரளா இருக்குல்ல, இங்க எல்லாம் சங்கம் இருக்கதான் செய்யுது காவல்துறைக்கு. ஏன் அங்க காவல்துறை தறிகட்டு அலையிறானா? யோசிச்சு பாருங்க. இல்ல தறிகட்டு போய் நிக்கிறானா? அதெல்லாம் கிடையாது. அப்ப காவல்துறை வரைமுறைப்படுத்தணும். அவனுக்கான வேலை என்ன, அவனுக்கான திட்டம் என்ன, அவனுக்கு இந்த அரசு என்ன கொடுக்கணும், காவல்துறை எப்படி கையாள வேண்டும் என்பதை இந்த அரசு வரைமுறைப்படுத்தணும். அப்படி வரைமுறைப்படுத்தாத வரைக்கும் இங்க இருக்க ஒன்றிய செயலாளர் போனாலே, அது இங்க இருக்க எம்எல்ஏ போனாலே டிஎஸ்பி டிரான்ஸ்பர். உங்க சண்முகநாதன் இங்க எப்படி வந்தாரு நினைக்கிறீங்க? திருப்புவனத்துக்கு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி சண்முகநாதன் எப்படி வந்தாரு? ஆண்டிப்பட்டியில இருந்து தூக்கி எறிஞ்சாங்க. ஆண்டிப்பட்டியில அங்க எங்க அம்மையார் பத்த மகராசன் எம்எல்ஏ, அது மகராசன் ஆண்டிப்பட்டியில ஒரு எம்எல்ஏ இருக்கார்ல, அவர் பேச்ச கேட்கல இந்த சண்முகநாதன் அங்க இருந்து தூக்கி அடிச்சிட்டாங்க. அப்படிதான் இங்க வந்தது. ஒரு ஒன்றிய செயலாளர் ஒரு எம்எல்ஏ நினைச்சால் கூட ஒரு டிஎஸ்பி எஸ்பியை மாற்ற முடியும். அரசியல் புரிஞ்சுக்குங்க. நீங்க இன்னும் போலீஸ் நினைச்சுக்கிட்டே இருக்கோம். இவரை அடிக்க சொன்னது இல்லை, இந்த வழக்கை முதலில் விசாரிக்க சொன்னது யாரு? வெறும் வாய் வாக்குமூலங்க. ஆறுபவன் நகையக்கண் வாய் வாக்குமூலம். நாம் தமிழர் கட்சி அதை தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு தவறு, ஒரு நடந்த தவறு இனி நடதாமல் இருப்பதற்கு என்ன தீர்வு, அதை நோக்கி நகர்வதற்கு தான் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களும் 15 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக மேடையில பேசிக்கிட்டே வர்றோம். ஒவ்வொரு முறையும் தேர்தலை இந்த இவங்களோட கூட்டணி வச்சிடக்கூடாது, இவங்களோட இந்த கலிசலோட இப்படி தவறு செய்தனோட கூட்டணி வச்சிடக்கூடாதுன்னு சொல்லி தான் தனிச்சு நின்னுகிட்டே இருக்கோம். ஆனா இப்பொழுதான் மக்கள் யோசிக்கவே தொடங்கி இருக்காங்க. அதனாலதான் இன்றைக்கு 8% வாக்குகளை பற்றி நிரந்தர சின்னத்தோடு நாம் தமிழர் கட்சி 2026 தேர்தலை சந்திக்க இருக்கிறது. நான் கடைசியா ஒன்னு சொல்லி விடைபெறலாம்னு நினைக்கிறேன். 2020 ஜெயராஜ் பெலிக்ஸ் வழக்கு இதே ஜூன் மாசத்துல, இது 2020 இதே ஜூன் மாசத்துல ஜெயராஜ் பெலிக்ஸ் வழக்கு, 2021 ஆட்சி மாற்றம். இது 2025 இதே ஜூன் மாசத்துல இந்த அஜித்குமார் வழக்கு, 2026 ஆட்சி மாற்றம் கட்டாயம் நடைபெறும். அதில் நாம் தமிழர் ஆட்சி அமைகிற போது இங்க இந்த சட்டம், அந்த நீதித்துறை இதெல்லாம் சொல்றோம்ல, இப்படி இப்படி கிடையாது. இப்போ ஒரு கட்டமைப்பு வச்சு மனசுக்குள்ள நமக்கு ஏத்தி வச்சிருக்காங்கல்ல, அப்படியான கட்டமைப்பே கிடையாது.
காவல்துறைனா எப்படி இருக்கணும், நீதித்துறைனா எப்படி இருக்கணும், வருவாய்த்துறைனா எப்படி இருக்கணும், எந்தெந்த துறைகள் எப்படி இயங்க வேண்டும் என்பதற்கு தனித்தனி சட்டம் அப்படியே மாற்றி அமைக்கிறாங்க. அண்ணன் மாநில திருப்பி சொல்றாருந்தா அந்த கட்சியை நீக்கிட்டு அங்க வர்றதில்ல. இருக்கிற கட்டடத்துக்கு வெள்ளை அடிக்க வந்தவர்கள் அல்ல நாங்கள், புதிதாக கட்டடத்தை கட்டி எழுப்ப வந்தவர்கள். இந்த வார்த்தையோட அர்த்தத்தை புரிந்து கொண்டு திருப்புவன மக்கள் 2026 தேர்தலை சந்திக்கணும். உண்மையிலேயே அஜித்குமார் உங்கள் மனதில் இருந்தால் மாற்றம் நீங்கள் கொண்டு வர வேண்டும் திருப்புவனத்தில். நன்றி, வணக்கம்.